News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சட்ட ஒழுங்கை பற்றி பேசிட்டு வரோம். சட்ட ஒழுங்குல வந்து என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு வரோம். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் வந்து தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு வந்து சரியில்லாத ஒரு காரணம் என்னவா சார் இருக்கு?
மேடம். வந்து இது ரொம்ப சீரியஸான ப்ராப்ளம் மேடம். ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து வர ஏப்ரல் பத்தாம் தேதி எலெக்ஷன். அப்போது ஃபெப்ரவரி இல்லைன்னா ஜான்வரி எண்டில் ஸ்டாலின் கவர்மெண்ட் முடிஞ்சிடும், எலெக்ஷன் வந்துடும். இப்போ வந்து டிசம்பர், இப்போ வந்து ஒரு முப்பது நாள், அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாள், அறுபது நாள் தான் இந்த கவர்மெண்ட்டோட லைஃப். ப்ராக்டிக்கலாக லைஃப் வந்து அறுபது நாள் தான். இந்த அறுபது நாள் தான் சீஃப் செக்ரட்டரி யார், டிஜிபி யார், மற்றவங்க யார், நான் தான் பெரிய அதிகாரி, நீ தான் சின்ன அதிகாரி, நான் தான் பெரிய மினிஸ்ட்ரு, நீலாம் சின்ன மினிஸ்ட்ரு, ரைட்டா, நான் தான் மாவட்டம், நீலாம் ஒன்றுமே இல்லாத வட்டம், இப்படிலாம் வந்து பந்தா காட்டுறதெல்லாம் வந்து இன்னும் ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தேர்தலில் மறுபடியும் ஜெயிச்சு இவங்க ஆட்சி திரும்ப வந்தால் திரும்ப பண்ணலாம். ஆனால் இந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு இவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான் வந்து அடுத்த அந்த ஏப்ரல் பத்தாம் தேதி கிட்ட வரக்கூடிய எலெக்ஷனில் மக்கள் வந்து வாக்களிக்க போவது அதை வச்சு தான். அதில் வந்து திமுக ஆட்சியில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்குன்றது வந்து இன்றைக்கி டிஜிபி வெங்கட்ராமன் அப்படின்றவரை வந்து போட்டிருக்காங்க. அவர் வந்து ரிவ்யூ பண்ணுறார். அவர் அவங்க நட நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்திங்கன்னா, திருப்பரங்குன்றம் இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் மத்திய பாதுகாப்பு படையோடு போய் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு வந்து நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அப்படின்றவர் வந்து பிறப்பிக்கிறார். அதாவது அங்கே வழக்கமாக பல வருஷமாக நூற்றுக்கணக்கான வருஷமாக ஏற்றப்பட்டு கொண்டிருந்த ஒரு இடத்தை தாண்டி தர்கா, நேற்று நம்ம இதில் மசூதின்னு சொன்னோம், மசூதியில் சிக்கந்தர் தர்கா, தர்கான்றது புதைக்கப்பட்டு வழிபடக்கூடிய இடம், மசூதின்றது ஜென்ரலாக வழிபடக்கூடிய இடம். அந்த சிக்கந்தர் தர்காவை தாண்டி ஒரு எல்லை கல் இருக்குது, அதை வந்து விளக்கு தூணுன்னு சொல்கிறாங்க இவங்க. அங்கே கொண்டு போய் கார்த்திகை தீபம் ஏற்றணுன்றாங்க. இவங்க ஏற்கனவே அந்த கோவில் பக்கத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றுற இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. முடித்த பிறகு இன்னொரு இடத்துல அந்த சிக்கந்தர் தர்கா பக்கத்தில் இவங்க ஏற்றணும்னு சொல்கிறாங்க. இவங்க ஏற்றுறதுக்கு ராம ரவிக்குமார்னு ஒருத்தர், அவரை வந்து எங்கூடெல்லாம் டிவி விவாதத்துலலாம் உட்காருவார். அவர் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, ரைட்டா? இப்போ எங்கூட டிவி உட்கார விவாதத்தில் உட்காரதுனால பெரிய ஆளுன்றது இல்லை. அவரோட இன்டெலிஜென்ஷியா லெவலில் சக காம்படிட்டராக நம்ம மெஷர் பண்ணுவோம்ல, நல்ல அடி வாங்குவார் எங்ககிட்டலாம் நாங்கள்லாம் பேசும்போது. இதுதான் ராம ரவிக்குமார். அந்த ராம ரவிக்குமார் போய் ஏற்றுறதுக்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்போட ஏற்றுறதுக்கு அனுமதியை வந்து ஜிஆர் சுவாமிநாதன் கொடுக்குறாரு. இன்னைக்கு திருமாவளவன் சொல்லியிருக்காரு, அந்த நீதிபதி சட்டத்தை மீறி செயல்படுறாரு, அவரை வந்து இம்பீச்மெண்ட் பண்ணணும், பதவி இறக்கம் பண்ணணும் அப்படின்னு அந்த நீதிபதி சம்பந்தமாக திருமாவளவன் சொல்கிறாரு. அதே மாதிரி சிபிஎம் செயலாளர் சண்முகம் அவரும் சொல்கிறார். அது மாதிரி சிபிஎம் எம்பி, மதுரை எம்பி அவரும் சொல்கிறார். ஸோ இந்த தீர்ப்பு வந்து சட்டவிரோதமான ஒரு தீர்ப்பு. ஃபஸ்ட்டு வந்து மாநில அரசு விவகாரத்துக்குள்ள மத்திய அரசு போலீஸை இறக்க முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்டு நடக்கும்போது அந்த இடி அஃபீஷியல்ஸ் தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸஸை வந்து இறக்கி பாதுகாப்புக்கு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இங்கே வந்து இரு தரப்புக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அங்கே இருக்கிறது சிக்கந்தர் தர்கா அப்படின்றது இஸ்லாமிய வழிபாட்டு ஸ்தலம். அதுக்கு பக்கத்தில் போய் நான் வந்து தீபம் ஏற்றுவேன் அப்படின்னும் போது இஸ்லாமியர்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இயற்கையாக எதிர்ப்பு தெரிவி எதிர்ப்பு உருவாகக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தில் மத்திய அரசோட பாதுகாப்பு படையை அனுப்புவேன் நான் அப்படின்னு ஒரு நீதிபதி வந்து உத்தரவு பிறப்பிக்கிறதும், அது ஒரு கண்டெம்ட் கேஸில் அப்பீல், அதுக்கு எதிரான அப்பீல் வந்து பெண்டிங்கில் இருக்கும்பொழுது ஒரு நீதிபதி கண்டெம்ட் கேஸில் உத்தரவு பிறப்பிப்பது என்பது சட்டவிரோதம். இது வரைக்கும் இந்த நடைமுறை வந்து பாபர் மசூதி விவகாரத்தில் கூட கடைபிடிக்கப்படல. பாபர் மசூதி விவகாரம் பிரச்சனையாகி அதை இடிக்க போய் அதை இடித்து அது ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் அதை டைட்டில் பாபர் ம அந்த இடம் யாருக்கு சொந்தன்ற டைட்டில் டீடை டிசைட் பண்ணது தான் உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. அந்த அளவுக்கு தான் போச்சு. யாரும் போயிட்டு அதை வந்து இடிங்க அப்படின்னு ஒரு கோர்ட்டு பாபர் மசூதியை இடிங்கன்னு உத்தரவு போட்டதே இல்லை. பாபர் மசூதி இடிக்கப்பட்டது வந்து சட்டவிரோதம் தான் வந்துச்சு. ரைட்டா? இங்கே அப்படி இல்லை. நீ போய் சிக்கந்தர் தர்கா பக்கத்தில் போய் தீபம் ஏத்துன்னு சொல்கிறாங்க. போகிறவன் சும்மா இல்லாமல் சிக்கந்தர் தர்காவை இடித்தா என்ன பண்ணுவார் நீதிபதி? அதுக்கு யார் பொறுப்பெடுப்பா? சிஐஎஸ்எஃப் பொறுப்பெடுக்குமா? அதற்கு பொறுப்பெடுக்கிறதுக்கு சிஐஎஸ்எஃப்க்கு என்ன அதிகாரம் இருக்குது? அவங்க எஃப்ஐஆர் போட முடியுமா? லா அண்ட் ஆர்டரா? இப்போ இடிக்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு ஃபயர் ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கான அதிகாரம் சிஐஎஸ்எஃப்க்கு இருக்கா? சிஐஎஸ்எஃப் வந்து சுட முடியுமா? இல்லை லத்தி எடுத்து அடிக்க முடியுமா? அங்கே ரெண்டு போலீஸ்காரங்களை வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோரே போடல. லோகநாதன்னு ஒரு கமிஷனர் நைட்டு ஒம்போதே கால் மணிக்கு தான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறார்.
அவர். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், சின்னாலப்பட்டியில் ஒரு எஸ்பி பிரதீப் அவர் வந்து சின்னாலப்பட்டியில் இதே மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. இதே ஜிஆர் சாமிநாதன் உத்தரவு போடுறாரு, அங்கே போய் தீபம் ஏற்றுங்கன்னு. அதை வந்து அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோரை முன்னாடியே போட்டு ப்ரிவென்ட் பண்ணிட்டாரு. இந்த லோகநாதன் வந்து முழுக்க முழுக்க அதை அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இவர் வந்து எஸ்டி பிரிவை சேர்ந்த ஆஃபீஸர், பதிமூணு வருஷம் அந்த எஸ்டி சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கேஸ் நடத்திட்டு இப்போ வந்திருக்காரு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடல. அப்போது யார் வந்து இந்த உத்தரவை சொல்லணும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணுன்றதை வந்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு யார்? உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல், அவர் மூலமாக கண்டுபிடிக்கணும். இதுக்கு பொறுப்பான இன்னொரு அதிகாரி யார்? டேவிட்சன் தேவாசீர்வாதம். அவர் தான் law and order, A D G P law and order. இப்போ ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் சொல்லணும், ஐஜி இன்ட்டு சொல்லணும், இவங்க எல்லாமே வந்து சிஎம் ஆஃபீஸ்க்கு சொல்லணும், சிஎம் ஆஃபீஸ்லேருந்து சிஎம்க்கு உத்தரவு போடணும். இவ்வளோ விஷயங்கள் கம்யூனிகேஷன் நடக்கணும். இது எதுவுமே நடக்கலை. இவர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வேலையே பார்க்கறது இல்லை. இவர் வந்து ஜனவரி மாதம் டிஜிபியை ப்ரமோஷன் ஆகிறாரு. இவருக்கு வந்து எனக்கு வந்து ஸ்பெஷல் டிஜிபி சட்டம் ஒழுங்கு கொடுங்க அப்படின்னு இவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் வந்து வேலை பார்க்கறதே இல்லை. இதுக்கான ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணுன்ற உத்தரவு பிறப்பிக்கிறது இல்லை. சப்போஸ் இது வந்து நேற்று லாஸ்ட்டாக கொஞ்சம் போலீஸு நம்ம பிரேமானந்த் சின்ஹான்னு ஒரு சவுத் ஜோன் ஐஜி இருக்கார், அவரு ஃபோர்ஸோடு வந்து இறங்கி அவர்கிட்ட டிஜிபி சொல்லியிருக்கார், போங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அவர் ஏரியாவே இல்லை, இது சிட்டி கமிஷனர் ஏரியா தான். மதுரைன்றது சிட்டி கமிஷனர் ஏரியா, திருப்பரங்குன்றம் மதுரைக்குள்ளே வருது. ஆனால் பிரேமானந்த் சின்ஹா வந்து ஃபோர்ஸோடு இறங்கி ப்ரிவென்ட் பண்ணியிருக்கார், தடுத்து இருக்கார். அவர் தடுத்ததுனால தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாரு லோகநாதனும் கலெக்டர் பிரவீன்குமாரும் சேர்ந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வந்து ஒம்பதே கால் மணிக்கு போடுறாங்க. இது இன்னைக்கு நீதிமன்றத்தில் விவாதம் ஆகுது. நீங்கள் எப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டீங்கன்னு ஒம்பதே கால் மணிக்கு. உங்களுக்கு சட்டம் பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே போட்டுக்கணும்ல. எப்படி சின்னாலப்பட்டியில் போட்ட மாதிரி பிரதீப் போட்ட மாதிரி, சின்னாலப்பட்டியில் பிரதீப் போட்ட மாதிரி நீங்கள் வந்து முன்கூட்டியே போட்டிருக்கணும்ல. அப்போ பிரச்சனை வராதுல்ல. அப்போ பிரச்சனை வருது, எல்லாமே வருது. முட்டுறாங்க, மோதுறாங்க, போலீஸ்காரங்க ரெண்டு பேர் மண்டை உடையுது. இவ்வளோ விஷயங்கள். ராம ரவிக்குமார் அப்படியே படுத்துக்கின்னு கற்பூரம் ஏற்றி இதோட விளைவு தமிழ்நாடு ஃபுல்லாக எதிரொலிக்கும்னு அவர் புலகாங்கிதப்பட்டெல்லாம் அவர் வீர உரையெல்லாம், வீர இந்துவோட வீர உரையெல்லாம் அவர் நிகழ்த்துறாரு. இதெல்லாம் எங்கே நடக்குது? திராவிட ஆட்சியில், திராவிட மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல மதுரையில் ரைட்டா? கண்ணகி நீதி கேட்ட மதுரையில், சிலப்பதிகாரம் கண்ட மதுரையில், சங்கம் வளர்த்த சங்கத்தமிழ் வளர்த்த மதுரையில் இவ்வளவும் நடக்குது. நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதமும் செந்தில்வேலும் நல்லா தூங்குறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒருத்தர் இருக்கார், உதயச்சந்திரன், ஃபைனான்ஸ் செக்ரட்டரி. அவர் வந்து சிஎம்முக்கு ரொம்ப நெருக்கம். ரெண்டு மூணு ஸ்கீம் வந்து அவர் நல்லா கொடுத்துட்டார். காலை உணவு திட்டம், முதல்வன் திட்டம் அப்படிலாம் ஒரு நல்ல ஸ்கீம் கொடுத்துட்டார். அதனால் அவர் வந்து சிஎம் கிட்ட ரொம்ப நெருக்கம். அவரோட நெருக்கத்தை பயன்படுத்தி இவங்க வேலையே செய்யறதில்லை. ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க பெருசாக நடக்குது. அதில் என்னென்னா, இவர் தான் வந்து ஏடிஜிபி ஏடிஜிபி அப்பாயின்மெண்ட்ஸை கவனிக்கிற ஏடிஜிபி பொறுப்பையும் இவர் தான் வச்சுருக்காரு. ஏடிஜிபி அட்மினாவும் டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் இருக்கார். அந்த மாதிரி ஒரு பதவி காலியானதையே வந்து கவர்மெண்ட்டுக்கு சொல்லவே இல்லை. இவர் ஏடிஜிபி எல்என்டோ ஏடிஜிபி அட்மினிஸ்ட்ரேஷன். அதனால் இவர் டிஎஸ்பிக்கில் வந்து தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களை போட்டுடுறாங்க. இப்போ அஜித்குமார் அடித்து கொன்னதாக ஒரு டிஎஸ்பி மேலே புகார் வந்ததில்ல, அவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்தால் நியமிக்கப்பட்ட டிஎஸ்பி. அந்த மாதிரி டிஎஸ்பி இவரோட ஜாதிகாரங்களாக தான் போடுறாரு. அதுவும் இப்போ இந்த தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பெல்ட்டு ஃபுல்லாக நாடார் பெல்ட்டு. இவர் நாடார் இனத்தை சேர்ந்தவர். நாடார் இன ஆட்கள் தான் உளவுத்துறையில் முழுக்க இருக்காங்க. இதை நம்ம பல முறை நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்லியிருக்கோம். அதை வந்து மாற்றவே கிடையாது இன்னைக்கு வரைக்கும். இன்னும் அறுபது நாள் தான் இருக்குது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் நீதிபதி வந்து அரசோட அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். இவர் வந்து ஜிஆர் சுவாமிநாதன் வந்து கண்டெம்ட் பெட்டிஷனை ஹியர் பண்ணிட்டு இருக்கார். அதில் என்ன ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுதுன்றதை நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது தெரியல. திருப்பரங்குன்றம் ஃபயர் ஆகுது. அவர் டிஸ்மிஸ் பண்ண உடனே எச் ராஜா காரைக்குடியிலேருந்து புறப்பட்டு அவர் நேராக திருப்பரங்குன்றத்தில் நியாயம் கேட்க வரேன்னு கிளம்பி வர்றார். நயினார் நாகேந்திரன் வந்து கப்பலூர் செக் போஸ்ட் வழியாக வர்றாரு. உடனடியாக இப்போ போலீஸ் வந்து எச் ராஜாவை கைது பண்ணியிருக்கு. கப்பலூர் செக் போஸ்ட்டில் வச்சு நயினார் நாகேந்திரனை கைது பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிஜேபிக்காரனும் எங்கே வரான்னா திருப்பரங்குன்றத்தை நோக்கி வரான். இது திருப்பரங்குன்றம் வந்து அயோத்தி பாபர் மசூதி மாதிரி ஒரு சென்சிட்டிவான இடமா மாறிட்டு இருக்கு. இப்போது தீர்ப்புகள் வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது கண்டெம்ட் போயிட்டுருக்கு. இப்போது அதை எதிர்த்து அப்பீல் கவர்மெண்ட் வந்து போக போகுது. இது வந்து சட்ட ரீதியாக செய்ய வேண்டிய விஷயம். சட்ட ரீதியாக செய்ய வேண்டிய விஷயத்த லாண்ட் ஆர்டரில் சப்போஸ் இப்போது வந்து கேர்ஃபுல்லாக வந்து எச் ராஜாவையும் நயினார் நாகேந்திரன் மாதிரி ஆட்கள்லாம் இப்போ கைது பண்ணுறாங்க. நேற்று எதுனா நடந்திருந்தா, தமிழ்நாடு முழுக்க போயிருந்தா இந்த சட்டம் ஒழுங்கு என்ன ஆயிருக்கும்? ஸோ இந்த இந்த அறுபது நாட்களும் நீங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் தான் வச்சுக்கோங்களேன். தென்காசியில் ஒரு அரசு வழக்கறிஞரை, அஃப்கோர்ஸ் அது கள்ளக்காதல் விவகாரம்ன்றாங்க, ஆனால் வெட்டி கொலை பண்ணுறாங்க, அலுவலகத்திலேயே வச்சு கொலை பண்ணுறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்ஐ ஒருத்தர் சாத்தான்குளத்தில் வெட்டி கொல்றாங்க. ஒரு குடும்ப தகராறை வந்து ஒரு ஏட்டு வந்து தென்காசி மாவட்டத்தில் நெட்டூரில் ஒரு ஏட்டு குடும்ப தகராறை விலக்கி வைக்கிறார். அவனை கூப்பிட்டு திட்டிட்டு வர்றார். அந்த போலீஸ் அவுட் போஸ்டில் வச்சு அந்த ரவுடி பையன், நெட்டூர்ன்றது ரவுடி பசங்க இருக்கக்கூடிய ஊர், இங்கே நெட்டூர் கண்ணன் ஒருத்தன் வந்து இங்கே சென்னையில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு.
ம்.
இவங்கெல்லாம் வந்து நெட்டூர்ன்றது ரவுடி ஊர். அந்த நெட்டூரில் ஒரு எஸ்ஐயை வந்து போலீஸ் அவுட் போஸ்ட்லேயே நேற்று இதெல்லாம் நேற்று வெட்டி கொள்கிறாங்க. தென் மாவட்டங்களில் வந்து கவின் கொலை நடக்குது, ஜாதிக்காக கொலை பண்ணுறாங்க. அந்த கவின் கொலையில் சம்பந்தப்பட்ட காசி பாண்டியன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்டர், அவன் தான் மெயின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த கவினை கொலை பண்ண பண்ணவனுடைய அப்பாவும் அம்மாவும் போலீஸ் எஸ்ஐ, ரைட்டா?
ம்.
அதனால் அந்த காசி பாண்டியன் தான் உதவி பண்ணுறான். அவனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு பயங்கர ப்ரெஷர். ஆனால் அவனை எங்கே திரும்ப டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க? அதே சிட்டி லிமிட்டில் பாளையங்கோட்டையிலேருந்து மேலப்பாளையத்துக்கு டிரான்ஸ்ஃபர், பக்கத்து ஸ்டேஷன். இதான் இவங்க பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபர். தென் மாவட்டங்களில் முழுக்க வந்து வன்முறைகள் வெடிக்குது, ரவுடி பசங்க நடமாட்டம் அதிகமாகுது, பஞ்சாயத்து நடக்குது. இப்போ அஜித்குமார்னு ஒரு பையனை லாக்கப்லேயே அடித்து கொள்கிறாங்க. எல்லாம் இது வந்து இவங்க போலீஸுக்கு ஃபேவரான ஆட்கள்லாம் விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. எவனையாவது அடித்து கொள்றதுன்னா கொள்கிறாங்க, லாக்கப்பில் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் குற்றங்களை தடுக்கிறதுக்கான என்கவுண்டரு, என்கவுண்டர்னால குற்றங்கள் தடுக்கப்படுதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் குற்றவாளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஒன்று கூட அங்கே நடக்கல. எல்லாமே இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் இதான் நடக்குது. பாளையங்கோட்டையில் கவினை கொலை பண்ண இன்ஸ்பெக்டர் காசி பாண்டியனை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் சொன்னேன் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நெட்டூரில், சாத்தான்குளத்தில் ஒரு அரசு வழக்கறிஞர், கவர்மெண்ட் பிளீடர், அவரை வெட்டி கொள்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில், சின்னாலப்பட்டியில் மட்டும் ஒரே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பிரதீப், அவர் வந்து கேர்ஃபுல்லாக இருந்ததுனால அங்கே ஒரு கலவரம் தடுக்கப்பட்டிருக்கு. இப்போது இங்கே வந்து அலோ பண்ணியிருக்காங்க, ரைட்டா? சவுத் ஜோன் ஐஜி வந்து அதை தடுக்கலைன்னா அது ரொம்ப மோசமாக இருக்கும், கலவரம் கலவரமாக இருக்கும், ரைட்டா? அதுக்கப்புறம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க, ஒம்பதே கால் மணிக்கு போடுறாங்க. பிரச்சனை காலையிலேருந்து நடக்குது, ஒம்பதே கால் மணிக்கு போடுறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர். இந்த மாதிரி கேஸ் நடக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டான்னா யாரும் நீங்கள் வராதிங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டான்னா திருப்பரங்குன்றத்தில் போடவே இல்லை, அதை அப்படியே விட்றாங்க. இந்த தகவலை வந்து முதல்வருக்கு யார் கொண்டு போகணும்? உளவுத்துறை ஐஜி செந்தில்வேல் தான் கொண்டு போகணும். கொண்டு போகல. முதல்வருக்கு தெரிஞ்சால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடப்பா, அங்கே ப்ரிவென்ட் பண்ணுப்பான்னு சொல்லியிருப்பார்ல. முதல்வருக்கு அந்த தகவலை கொண்டே போகல, ரைட்டா? அதுக்கப்புறம் இவ்வளவும் நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் கைதாகிறாரு, எச் ராஜா கைதாகிறாரு.
இப்போது இது சட் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது? நீங்கள் ஒரு டேவிட்சன் தேவாசீர்வாதத்தையும் உதயச்சந்திரனையும் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆட்சியை இழக்க போகிறீங்களா? இந்த அறுபது நாட்களில் திருப்பரங்குன்றம் கலவரம் வந்து பெருசாக இந்து முஸ்லீம் கலவரமாக தமிழ்நாடு முழுக்க வெடிச்சதுன்னா திமுக அரசு என்ன பண்ண போகுது? என்ன பண்ண முடியும்? அவங்களால என்ன பண்ண முடியும்? வேடிக்கை தான் பார்க்க முடியும், சரிங்களா? இந்து முஸ்லீம் கலவரம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. குஜராத் கலவரத்தினால தான் நரேந்திர மோடி ஆட்சி வந்தது. இப்போது பிஜேபி இந்த கலவரத்தை தூண்டுறதுக்கு காரணம்னா பாஜக அதிமுக ஆட்சி வரணுன்றதுக்காக தான் இந்த கலவரத்தை தூண்டுறாங்க. அப்போ அதுக்கு இரையா யார் நிற்கிறா? அதுக்கு சப்போர்ட்டாக யார் நிற்கிறா? டேவிட்சன் தேவாசீர்வாதமும் செந்தில் வேலும். இவங்க வந்து உங்கள் ஆட்சியை பாதுகாக்கிறதுக்கு இருக்காங்களா, இல்லை உங்கள் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப இருக்கிறாங்களா? இருக்கிற இந்த அறுபது நாட்களில் என்ன பண்ண போகிறீங்க? இதில் வேற இவர் வந்து ஸ்பெஷல் டிஜிபியா, இவர் சட்டம் ஒழுங்கா ஏற்கனவே அட்மினிஸ்ட்ரேஷனை கையில் வச்சுருக்கார், அதையும் சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு டிஜிபி வந்து இப்போது நிர்வாக டிஜிபியை தான் டிஜிபியாக போட்டிருக்காங்க. அந்த டிஜிபியை விட சூப்பர் டிஜிபியாக இவர் செயல்படுறதுக்கான வேலைகளில் இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து இறங்கியிருக்காரு. இது வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் எவ்வளோ ஆபத்து. ஆளுங்கட்சிக்கு ஆபத்துன்றது, ஆளுங்கட்சி இதில் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்றது வேறங்க. அடிச்சுக்கின்னு சாவுறவங்க யார்? நேற்று ரெண்டு போலீஸ்கார மண்டை உடஞ்சிருக்கு, அவன் செத்திருந்தா சிஎம் போய் மலர் வளையம் வைப்பாரா? வருத்தம் தெரிவிப்பாரா? இருபது லட்சம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணுவாரா? அதோட முடிஞ்சிருமா? அப்போ எங்கே? சரி, போலீஸ்காரனுக்கே இந்த நிலைமை, பப்ளிக் அடிச்சிருந்தா இந்து முஸ்லீம் கலவரமாக மாறிந்தா என்ன பண்ணுவீங்க? மாறாது அப்படின்றதுக்கு என்ன கேரண்டி? என்ன கேரண்டி தர முடியும்? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுல என்ன இருக்குது? பிரேமானந்த் சின்ஹா வரலன்னா அங்கே நிலவரமே கலவரம் தான். லோகநாதன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? லோகநாதன் டேவிட்சன் தேவாசீர்வாதுக்கு ரொம்ப நெருக்கமான ஆஃபீஸர். ஏற்கனவே செல்லூர் ராஜு மேட்டரில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா? செல்லூர் ராஜு பணம் போன உடனே டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து அங்கே வேலை செஞ்சு செல்லூர் ராஜுவோட பணத்தை மீட்டு கொடுத்தாரு லோகநாதனோட சேர்ந்து. அதில் லோகநாதனுக்கும் ஒரு கட்டிங்கு, டேவிட்சனுக்கும் ஒரு கட்டிங்கு, செல்லூர் ராஜுக்கு பணத்தை மீட்டு கொடுத்தாங்க. இதை நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? இது மாதிரி இந்த சட்டம் ஒழுங்கு என்பது வந்து ரொம்ப மோசமாக சீர பண்ணிகிட்டு இருக்கு. உதயச்சந்திரன் தான் இவங்களை எல்லாரையும் காப்புறா காப்பாற்றுறாரு. உதயச்சந்திரன் மேலே நமக்கு எந்த விரோதமும் இல்லை. அவர் நல்ல அதிகாரியாகவே இருக்கட்டும், ஆட்சிக்கு நல்ல பேர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அதிகாரியாகவே இருக்கட்டும், ஆட்சியை உயர்த்துகிற அதிகாரியாக இருக்கட்டும். இது ஒரு சம்பவம் போதுமே திருப்பரங்குன்றத்தில் ஆட்சி காணாமல் போயிடுமே. எனவே இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷனை நம்ம இந்த நிலவரத்தை வந்து ஒரு தேசபக்தி மிகுந்து இருக்கிறதுனால நம்ம வந்து இதை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்ம இந்த சம்பவங்களை நம்ம மேற்கோள் காட்டி சொல்கிறோம்.
தமிழ்நாட்டில இருந்து தொடர்ந்து யாருன்னா ஒருத்தர் வந்து Delhi-க்கு போயிட்டே இருக்காங்க சார். தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. முதல்ல ஒருத்தர் போனாரு, நேத்து ஒருத்தர் போனாரு, திருப்பி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து Delhi-க்கு போயிருக்காரு சார், எதனால?
அண்ணாமலை வந்து நாங்கள் கூட நினச்சோம் அண்ணாமலை ஏதோ வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அமி அமித்ஷா வந்து ஓபிஎஸ் கிட்ட பேசுன மாதிரி பேசுவார்னு. அங்கே போனது வந்து என்கொயரியாக ரெண்டு ஃபைலை தூக்கி போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு ஃபைல் கொடுத்துருக்காரு, நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு ஃபைலை கொடுத்துருக்காங்க. நீ யார் யார் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? நாங்கள் அரசியல் பண்ணுறோம், கூட்டணி அரசியல் பண்ணுறோம், அதிமுக பண்ணுது, பிஜேபி பண்ணுது, எல்லாருமே பண்ணுறோம். நீ எதுக்கு ஓபிஎஸ்சியும் டிடிவியும் நீ எதுக்கு போய் பார்க்குற? எள்ளு எண்ணெய்க்கு காயுதியா, எலி புடுக்க நீ எதுக்கு காயிறன்னு கேட்குறாங்க அவங்க. ஒழுங்காக இருந்துக்கோ, நீ வந்து இவ்வளோ சம்பாதிச்சிருக்க, நீ எப்படி சம்பாதிச்ச, ஏதா சம்பாதிச்ச டீட்டெயிலாம் தெரியும். இதில் வர கட்சி ஆரம்பிக்க போறியாம, தனி கட்சி ஆரம்பிச்சிருவியா நீ? தனி கட்சி ஆரம்பிச்சுட்டா உன்னை விட்டுருவோம் நாங்கள், ஆ தூக்கி திகாரில் போட்டுருவோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அவன் அண்ணாமலை மட்டும் இல்லை, பிஎல் சந்தோஷ் எல்லாருக்கும் சேர்த்து உக்காந்து ரெய்டு ரெய்டை வாங்கிட்டு அண்ணாமலை திரும்பியிருக்காரு. இதுதான் வந்து அண்ணாமலை Delhi-க்கு போன சமாச்சாரம்.
அதே மாதிரி சார், நேத்து ஓபிஎஸ் அவர்கள் போயிட்டு வந்தார். ஓபிஎஸ் போயிட்டு வந்ததோட ஃபாலோ அப் என்னவா சார் இருக்கு, எந்த நிலையில இருக்கு?
சைலண்ட்டாக இருக்கார் ஓபிஎஸ், ரைட்டா? இப்போ பால் வந்து எடப்பாடி கிட்ட தான் இருக்குது. அவர் அதிமுகவில் சேர்த்துக்கிறதும் சரி, அவர் தனி கட்சி ஆரம்பித்தா என்டிஏக்கு வர்றதும் சரி, வாயை மூடின்னு இருக்கார். இப்போது தவேக்காக்கு போன செங்கோட்டையன் சைலண்ட் மோடுக்கு போயிட்டார். பாண்டிச்சேரியில் கூட விஜயோட விழா அவங்களால நடத்த முடியல. அதுக்கு அடுத்தது வேற எப்படி வியூகமும், ஜெயலலிதாவுக்கே வியூகம் அமைச்சவரில் ஒரு இவர் விஜய்க்கு ஒரு வியூகம் அமைச்சு தர வேண்டியது தானே. பாண்டிச்சேரியில் பொதுக்கூட்டம் நடத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பொதுக்கூட்டத்தில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும்னு இவர் வியூகம் அமைச்சு விஜய்க்கு கொடுக்கலாம்ல. அந்த ரோட் ஷோ, அதே மாதிரி ரோட் ஷோ, அதே மாதிரி மக்களை திரட்டுறது, அங்கேருந்து கும்பலை கூட்டின்னு வந்து இங்கே சேர்க்கறது, நைட்டு ஆறு மணிக்கு வந்து கும்பல் வந்து உட்கார்றது, அவங்க மாட்டிக்கிட்டு சாவறது எல்லாமே. இப்போது இது இல்லாமல் நம்ம கரூர் சம்பவத்துலேயும் வந்து முழுக்க முழுக்க விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறது தான் செங்கோட்டையனாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதை வந்து பதினஞ்சாந்தேதி அமித்ஷா வராரு. அப்போ இந்த ஓபிஎஸ் பஞ்சாயத்து, அண்ணாமலை பஞ்சாயத்து, டிடிவி தினகரன் பஞ்சாயத்து, விஜய் பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டிடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமித்ஷாவோட விசிட்டை ஆவலோடு எதிர்பார்த்து அனைவரும் காத்திருக்கிறார்.
பல்வேறு சட்ட ஒழுங்குகளை பத்தி நீங்க வந்து இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நாம் பகிரும் தகவல்கள் அனைத்துமே ஒரு சமுதாய விழிப்புணர்வு என்கிற நோக்கத்தில்தான் பகிர்கிறோம். நாம் பகிரும் தகவல்களில் சில தவறுகள் இருக்குமானால் அதை திருத்தும் வேலையை அடுத்த நாளே நாம் செய்கிறோம். ஆகவே நமது நோக்கம் யாரையும் காயப்படுத்துவது அல்ல, ஆளுங்கட்சிக்கோ எதிர்கட்சிக்கோ யாருக்கும் சாதகமாக இருப்பதும் அல்ல. நாம் நமது சேவை என்பது, தகவல் என்பது உண்மையை கொண்டு வருவது. ஆகவே எங்களை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை தெரிவிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.